வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
மீன ராசி அன்பர்களே, செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியால என்ன பலன்? 47 நாட்கள் ஜூலை மாதம் 28ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வரை அந்த செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த திருமணஸ்தானம், கூட்டாளிகள் ஸ்தானத்தில் போய் அமர இருக்கிறார். அப்போ செவ்வாய் பகவான் இந்த மீனராசி அன்பர்களுக்கு யார் அப்படின்னா இரண்டுக்குரியவன், தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தின் அதிபதி அந்த செவ்வாய் பகவான். அதே சமயத்தில் உங்களுக்கு 9க்குரியவன், பாக்கியத்தை தரக்கூடியவனும் செவ்வாய் பகவான். அவர் போய் 7ஆம் இடம் என்கின்ற இடத்தில் அமர்ந்து கொண்டு இந்த 47 நாட்கள் பலனை கொடுக்க போகிறார். அப்போ கடந்த சில மாதங்களாகவே இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் நீச்சத்தன்மையிலையும் கேதுவோட சேர்ந்து இருந்தார். அப்போ குடும்பாதிபதி போய் நீச்சமாக இருக்கும்போது சில குழப்பங்களையும் சில தொந்தரவுகளையும் சில பிரச்சனைகளையும் கொடுத்து கொண்டிருந்தது என்று சொல்லுவேன். ஏன்னா தனம் நன்றாக இல்லை, பணம் வந்தாலும் ஏதாவது ஒரு செலவு, ஏதோ ஒரு வகையில் பணம் தன்னுடைய கைக்கு நிற்கல அப்படிங்கிற அமைப்பு, குடும்பம் அமைக்க முடியல, குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் சில தொந்தரவுகள் பிரச்சனைகள் இருந்தது, தன்னுடைய வாக்கு சார்ந்த விஷயத்திலும் பிரச்சனை, நிறைவேற்ற முடியல, இப்படிங்கிற மாதிரி பல பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்த இந்த மீனத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 7ஆம் இடத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். அப்போ கணவன் அல்லது மனைவியை குறிக்கக்கூடிய அந்த 7ஆம் இடத்துல போய் குடும்பாதிபதி இருக்கின்ற காரணத்தால கணவன் அல்லது மனைவிக்கு வருமானம் கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அப்போ தனாதிபதி கணவன் ஸ்தானம் அல்லது மனைவி ஸ்தானத்தில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கல, சம்பாதிக்க முடியல, ஒரு வேலையில் ஒரு பிரச்சனையாக இருந்தது, வேலை விட்டு வெளியில் வந்துட்டேன், எப்போ வேலை கிடைக்கும், ஸோ இந்த மாதிரி எல்லாம் கேள்வியில் இருக்கக்கூடிய மீனத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த 47 நாட்களில் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்து விடும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயம் அந்த 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்க ராசியை பார்த்துட்டே இருக்கார், உங்க ராசி லக்னத்தை பார்த்துட்டே இருக்கு. அப்போ உங்களுக்கு பணம் வரப்போகுது, ஒரு பாக்கியம் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஆனால் அங்கே இருக்கிறது உங்க ராசியிலேயே சனி பகவான் உட்கார்ந்திருக்கார், விரையாதிபதி உட்கார்ந்திருக்கு. சனி செவ்வாய்க்கு ஆகாது, எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மையை கொடுக்கும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த 47 நாட்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷம் என்பது மிகுதியாக இருக்கும். ஏன்னா செவ்வாயும் சனியும் நேர பார்த்துட்டு இருக்கு. அப்போ கோபம் வரும், அதாவது ஏதாவது உங்களை எதையாவது டெம்ப்ட் பண்ணாங்கன்னா அவ்வளோதான், சீறி விடுவீர்கள். அப்போ கோபம் ஆக்ரோஷம் என்பது அதிகமாக இருக்கும். அப்போ டிசிஷன் மேக்கரில் கொஞ்சம் கரெக்டாக இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா சனி செவ்வாய் பார்த்துட்ருக்கு உங்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி வேற போயிட்டு இருக்கிறதுனால மனம்தான் ஏதாவது ஒரு குழப்பமாக இருக்கும். மனம் சங்கடம் அடையக்கூடிய சில விஷயங்களை உருவாக்கிவிடும். அதனால் கோபம் ஆக்ரோஷம் டோட்டலாக இந்த மீனராசி என்பவர்கள் வேண்டவே வேண்டாம். ஏன்னா சின்ன விஷயமாக இருந்தாலும் அதை பெருசுப்படுத்தி விட்டுரும். என்னைக்கோ நடந்த விஷயம் இப்போ முன்னாடி கொண்டு வந்து உங்கள் மேல் நிற்க வச்சு அதில் ஏதாவது கேள்வி கேட்டு உங்களை டெம்ப்ட் ஆக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கிறோம். அப்போ வேலையாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, நண்பராக இருந்தாலும் சரி, காதலில் இருப்பவராலும் சரி, ஸோ யாராக இருந்தாலும் சரி, இந்த மீனராசி என்பவர்கள் கோபம் ஆக்ரோஷத்தை விட்டுவிட வேண்டும் அப்படிங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். பொருளாதாரத்தில் உயர்வு உண்டான்னா நிச்சயமா உண்டு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இரண்டாம் அதிபதி ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கும்போது பணம் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். ஆனால் பணம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். என விரையாதிபதி இருக்கிறனால செலவாகும். செலவு செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களை ஒரு சிலருக்கு ஏற்படுத்திவிடும். கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கரெக்டாக இருக்கணும். ஏன்னா சனி செவ்வாய் எங்கே கனெக்ட் ஆகுதோ அந்த பாவங்களுக்கு சில தொந்தரவுகள் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். உங்களுக்கு பிடிவாத குணமும் அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். ஸோ அதை மட்டும் சரியாக அமைத்து கொள்வது சிறப்பு. பாக்யாதிபதி தனக்கு 11ஆம் இடத்தில் அமர்வது சில பாக்கியங்கள் நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக உருவாக்கும். ஸோ பாக்கியம் சார்ந்த விஷயத்தில் நன்மைகள், மாற்றங்கள் சார்ந்த விஷயத்தில் நன்மைகள். குரு 10ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ ஏதோ ஒரு வகையில் மாற்றம், வேலை மாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், இந்த மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு அமைய பெறும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் வேலையை மட்டும் ஆக்ரோஷப்பட்டு அவசரப்பட்டு வேலை விட்டுறக்கூடாது. அப்படியும் மாறணும் அப்படின்னா இன்னொரு வேலையை அமைச்சுக்கிட்டு தான் மாறணுங்கிறத கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். வருகின்ற இனி 2 வருடங்களுக்குமே வேலையை மட்டும் கோவப்பட்டு விட்டுறாதீங்க, ஆக்ரோஷப்பட்டு விட்டுறாதீங்க. எங்கே போனாலும் உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. இந்த வேலையில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படின்ட்டு மூவ் பண்ணி அடுத்த வேலைக்கு போனாலும் அங்கேயும் ஏதோ ஒரு குறை இருக்கும். அப்போ என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, மனம் சஞ்சலப்படும், மனம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மையை உருவாக்கும். ஸோ இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டா போதும். இந்த 47 நாட்கள் செவ்வாய் சனி நேருக்கு நேராக பார்த்து கொண்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கோபமும் ஆக்ரோஷமும் பிடிவாத குணமும் இயல்பாக வரும். ஸோ இதை நீங்கள் தவிர்க்க வேண்டும் என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள்.
இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் சூரியனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். சூரியன் அப்படிங்கிறது உத்திர நட்சத்திரத்தில். அப்போது எப்போ இது இது இந்த இந்த காலகட்டம் என்னன்னா, ஜூலை மாதம் 28லிருந்து ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி வரை சூரியனுடைய நட்சத்திரம். அப்போ சூரியனுங்கிறது அரசு, அரசு சார்ந்த விஷயங்கள், அதிகாரம் சார்ந்த விஷயங்கள், அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பு தரும். அரசாங்க வேலைக்கு போகிறது, அரசாங்க வேலையில் இருக்கிறது, அங்கே இருக்கிறவங்களோட ஒரு அணுகுமுறைகள், ஒரு சிலருக்கு இடமாற்றம், ப்ரொமோஷன், இந்த மாதிரி அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதற்கு அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் பிரவேசிக்கிறார். அதாவது அஸ்த நட்சத்திரம். இது எப்போ அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் 13லிருந்து செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி வரை சந்திரன் மனோகாரகனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார். அது 5ஆம் அதிபதியாக இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு இந்த காதல் சார்ந்த விஷயங்கள் வயப்படும். காதலுக்குள்ளே போகிறது, அதுக்குள்ளே இருக்கிறது, அதுக்குள்ளே சில பிரச்சனைகளை அனுபவிக்கிறது. ஸோ இந்த மாதிரி காதல் சார்ந்த விஷயங்களுக்குள்ளே இழுத்து சென்று அதில் ஒரு மன கசப்புக்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போ சரியாக இருந்து கொள்வது சிறப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். அதே சமயத்தில் விளையாட்டு துறையிலையும் அப்போது கொஞ்சம் சாதனை புரியக்கூடிய அமைப்பு, கலைத்துறையில் நாட்டம் அதிகமாக இருக்கும். ஸோ விளையாட்டுத்துறை, கலைத்துறை, ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் உங்களை இழுத்து செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. ஸோ அந்த காலகட்டத்தில் தாய் சார்ந்த விஷயத்திலையும் கவனமாக எடுத்துக்கொள்ளணும். தாயினுடைய ஹெல்த் சார்ந்த விஷயம், தாயை போய் பார்க்கறது, தாயை வருத்தப்படாமல் வைத்துக்கொள்வது, இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பு என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வரை செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பிரவேசிக்கிறார். ஸோ அப்போது செவ்வாய் சுயசார பலம் பெற்று இருக்கார். அப்போ இரண்டுக்குரியவன் ஆக்டிவேட் ஆக போறார். அப்போ தனம் கிடைக்கும், பொருளாதார மேம்பாடு உண்டாகும், குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள், சகோதர வகையில் ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய, சகோதர சகோதரிகளுக்கு நல்லவைகள், திருமணம், வேலை, மற்ற விஷயங்களில் ஒரு இன்வால்மெண்ட், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய சகோதர சார்ந்த விஷயத்தில் நற்பலன்களையும், பூமி சம்பந்தப்பட்ட, இடம் சம்பந்தப்பட்ட, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நற்பலனை கொடுக்கக்கூடிய தன்மையும், இந்த இராணுவம் சீருடை அணிந்து பணியாற்றி கொள்ளக்கூடிய துறைகள், தொழில்கள், ஸோ இதில் எல்லாமே நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, ஒரு நல்ல பாக்கியம். ஒன்பதுக்குரிய சுயசார பலம் பெற்று இந்த 7ஆம் இடத்திலிருந்து ஆக்டிவேட் பண்ணும்போது ஒரு நல்ல பாக்கியம், ஒரு நினைக்க பார்க்காத ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல சந்தோஷம், குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள், சாத்தியக்கூறுகள், ஸோ இதெல்லாமே அந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறும். ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய, நினைத்து, அதாவது ஒரு கஷ்டம் அப்படி நினைச்சிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த கஷ்டத்துக்கு ஒரு விடை கொடுக்கக்கூடிய அமைப்பு அந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கணும், ஒரு நல்ல தனவரவு, பொருளாதாரம் மேன்மை கிடைக்கணும் அப்படின்னா இந்த மீனராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். அப்போ உங்கள் ஊருக்கு பக்கத்தில், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை என்று சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை தந்தே தீரும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.